வணக்கம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறு what B L D C motor தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணி கொடுத்தோம் இன்ஸ்டாலேஷனு. இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ரிப்பேர் வர கிடையாது. போர்வெல் ஃபுல்லாகவே மண் இறங்கியிருக்கு, சரிஞ்சு சேத்துக்குள்ளே மாட்டிக்கிச்சு பம்பு. பார்த்திங்கன்னா தெரியும், போர் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பம்ப் இது க்ளீன் பண்ண பம்ப் எந்த அளவுக்கு இருக்குது. சேத்துக்குள்ளே மாட்டினோடனே காற்று க பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக கட் ஆகிடுச்சு. காற்று கட்டாகி உள்ளே தண்ணி போயிடுச்சு. பேக் சைடில் இருக்கிற ஆயில் கேப் வழியாக வந்து காற்று கட்டானோடனே லீக்கேஜ் உள்ளே போயிடுச்சு. போர்டு ஒன்று என்ன கண்டிஷன் தெரில, வயர் எல்லாமே ஃபுல்லாக கட் ஆகிருக்கு உள்ளே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நம்ம ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு போர்டு நல்லா இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணோம். செக் பண்ணிவிட்டு ஆயில் புதுசாக ஃபில் பண்ணோம். ஏன்னா ஃபுல்லாகவே தண்ணி மிக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு லிட்டர் ஆயிலுமே வெளியெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்தாச்சு, கலர் மாதிரி இருக்குது. இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா பவர் வந்து பாஸ் ஆகாது, கொஞ்சம் கூட ஆயிலுக்குள்ளவே தான் இருக்கும். இந்த சி ஃபைவ் கனெக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் உள்ளே போனாலுமே ப்ளஸ் மைனஸோ இல்லை மற்ற இருக்கிற அவுட் மூணு லைனுமே கனெக்ட் ஆகாது. தண்ணி ஒரு பத்து மில்லி இருபது மில்லி உள்ளே போச்சுன்னா தண்ணி மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளை ஆகும். அந்த சப்ளை போனதுனால இந்த ஒயர் வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகி ஒயர் கட் ஆகிடுச்சு. இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழட்டி எடுத்துகிட்டு இந்த உள்ளே இருக்கிற காயில் ஃபுல்லாக வைண்டிங்கெல்லாம் செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் தான், இல்லைன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் தண்ணி ஏதாச்சும் லீக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா உள்ளே போயிடும். எடுத்துகிட்டு போர்டு நல்லா இருக்கான்றதை செக் பண்ணணும். போர்டு போகாமல் இருந்தால் செலவு கம்மி தான், ஆயிலோட முடிஞ்சிடும், ஆயில் காற்றோட முடிஞ்சிடும். போர்டு போயிருந்துச்சுன்னா போர்டும் மாற்றி ஆகணும். ரெண்டு வருஷமாக நல்லாவே ஓடிட்டு இருந்த மோட்டார் இந்த முறை சர்வீஸ் வந்திருக்கு. அடுத்தபடியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள் எப்படி வருது. மோட்டார் வந்து லைன் கொடுத்து செக் பண்ணியாச்சு. போர்டை வெளியே வச்சு ஆயில் இல்லாமல் போர்டு நல்லா இருக்குது, எதுவும் ப்ராப்ளம் வரல. போர்டில் ஓரளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. ஷார்ட் சர்க்யூட் ஆனதுனால இப்போ ஒயர் கட் ஆகிடுச்சு. உள்ள ஷார்ட் சர்க்யூட் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக சேஃப்டிக்காக கட் ஆகிருக்கு. கட் ஆனோடனே போர்டு போகல. கட் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா போர்டு கம்ப்ளைண்ட் வந்துருக்கும். நல்லா ஓடுது மோட்டார், எந்த தொந்தரவும் இல்லை. ஆயில் இல்லாமல் ரொம்ப நேரம் ஓட்டக்கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்த ஒர்க்கை பார்ப்போம். பார்த்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம், அப்படியே பாருங்கள். வாட்டர் செல்லுமே போயிடுச்சு மோட்டாருக்கு, ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. தண்ணி உள்ளே போயிட்டு எல்லாமே மாறி இருக்குது. ஃபுல்லாலாம் லப்பர் ஃபுல்லாக கட் ஆகிடுச்சு. இந்த வாட்டர் சீல்டுமே நம்ம இப்போ புதுசாக போட போகிறோம். வாட்டர் சீல்டு ப்ளஸ் ஆயிலு காற்று பென்னு இந்த மூணு ஐட்டம் மட்டும் மாற்ற போகிறோம். மாற்றிட்டு எப்படி ரொட்டேட் ஆகுது மோட்டார், எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு கம்ப்ளீட்டாக. எல்லாம் ஆயில் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஆசிட் ஊற்றி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு ஒயர் கட் ஆனது, ஹீட் சிங்க் டியூப் போட்டாச்சு. பயங்கரமாக சேத்துல மாட்டியிருக்கு ஃபுல்லாகவே. இன்னும் பம்ப் செக் பண்ணல. பம்ப் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் செக் பண்ணாமல் தான் இருக்குது. மோட்டரை ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் பம்புக்கு போயிடலான்னுட்டு. பம்ப் லைட்டாக ரொட்டேட் ஆகுது. இம்ப்ளர் ஏதாச்சும் தேஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணோம். செக் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
வாட்டர் செல்லு கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ வந்து இந்த உடஞ்ச காற்று பின்னுக்கு பதிலாக புது காற்று பின் போட போகிறோம். காற்று பின் வந்து முப்பது ரூபா வருது. அடுத்து வந்து பார்த்தி அடுத்து பார்த்தீங்கன்னா கேஜிபி ஆயில், கூலண்ட் ஆயில் ஒரு லிட்ரு. இதில் நிறைய வெரைட்டி வருது. இரநூத்தம்பது ரூபாயில இருக்குது, முந்நூறில் இருக்குது, ஏழ்நூறில் இருக்குது, தொள்ளாயிரத்தில் இருக்குது. இது ஏழ்நூறுரூவா வரும் கேஜிபி கூலண்ட் ஆயில் பம்புக்கானது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பவர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகாது. தண்ணியிலையோ இல்லை வேறு ஏதாச்சும் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பவர் சப்ளை போகும், இல்லை பவர் சப்ளை போகாது. டென்சிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி, தண்ணி மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சிருச்சு. டெஸ்டிங் போட்டிருக்கோம் நம்ம ஷாப்போட குட்டையில். காலையில் ஏழே முக்கால் டைம் இப்போது. வெயில் சுத்தமாகவே கிடையாது. மூணு பேனல் டெஸ்டிங் கொடுத்துருக்கோம். ஆறு பேனலில் லோடு கொடுக்கணும், மூணு பேனலில் கொடுத்துருக்கோம். ஓடிக்கிட்டு இருக்கு நல்லாவே. இன்றைக்கி அவ்வளோதான், கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் கேப் வந்து பேக் சைடில் ஹோல்ஸ் ஆயிருந்தது. ஏதாச்சும் குத்தி இருக்கும் போல இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கினது. ஆயில் சீல்டு கேப்புமே வந்து கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. ஆயில் வந்து கேஜிபி ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு ஆயில் கேப் எல்லாமே மாற்றிட்டு போர்டும் மாற்றியாச்சு கம்ப்ளீட்டாகவே. போர்டும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் ஓடினதுக்கப்புறம் போர்டு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஓட ஆரம்பிச்சிச்சு. உள்ளே வந்து ஐஸ் ப்ராப்ளம் இருந்திருக்கு, ஐசி அதையுமே மாற்றிட்டு கம்ப்ளீட்டாக எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு டெஸ்டிங் போட்டிருக்கோம். நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி திருப்பூர் கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க போகிறோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.